Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு யாருக்கெல்லாம் பெரிய லெவலில் லாட்ரி யோகம் இருக்குது அப்படிங்கிறத தான் இப்போ பார்க்குறோம். எப்பயுமே வாழ்க்கையில் நம்ம உழைப்பின் மேல் மட்டும்தான் பெரிய லெவலில் நம்பிக்கை வைக்கணும். அதிர்ஷ்டத்தின் மேலே நம்பிக்கை வைக்கிறது அவ்வளோ ஸ்லாக்கியம் இல்லை. இதை எடுத்தெடுப்புலையே நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். இங்கே லாட்ரி யோகம் மட்டுமல்ல, இந்த தலைப்பு எல்லா விதமான ஸ்பெக்குலேஷன், அதாவது யூக வணிகங்கள், அது ஷேர் மார்க்கெட்டாக இருக்கட்டும், ரேஸாக இருக்கட்டும், லாட்ரியாக இருக்கட்டும், ஆன்லைன் பிஸ்னஸாக இருக்கட்டும், அல்லது பெரிய பெரிய இதில் நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதாக இருக்கட்டும், இதெல்லாமே ஏதோ ஒரு விதத்தில் நமக்கு கேம்பிளிங் மாறுது தான். ஆக இறையருள் இருந்தால் மட்டும்தான் இதெல்லாம் நமக்கு பெரிய லெவலில் லாபத்தை கொடுப்பதற்கான வாய்ப்பு. அதுலேயும் குறிப்பாக உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் அதற்கான கிரக நிலைகள் இருந்தால் மட்டும்தான் நமக்கு லாபம் கிடைக்கும். அதுலேயும் இந்த லாட்ரி யோகம் நிறைய பேர் அதை பற்றி ஃபோனில் கேட்கும்போது தான் இதுக்கு இவ்வளோ ஒரு வரவேற்பு இருக்கிறதே தெரியுது. நான் யாருக்கும் பெரிய லெவலில் நம்பர் எடுத்து கொடுக்கறதில்ல. அதை திரும்ப நான் இந்த யூடியூப் வாயிலாக சொல்லிடுறேன். எல்லோரும் நம்பர் கேட்டு தான் வாட்ஸ்அப்பும் ஃபோனும் நிறைய வருது உலகம் முழுவதும் இருந்து. நான் எல்லாருக்கும் சொல்ல வந்த ஒரே ஒரு விஷயம், லைஃப்பில் நாம் உழைக்கணும். அது பொதுவாக எல்லாருக்கும் உள்ள பலன். நம்முடைய உழைப்பின் மூலமாக வரக்கூடிய வருமானம் தான் நமக்கு பெரிய லெவலில் லைஃப்பில் எப்பயுமே இருக்கும். அதிர்ஷ்டங்கிறது ஏதோ ஒரு விதத்தில் ஒவ்வொருத்தங்களுக்கு அமையிறது. பட் இருந்தால் கூட நமக்கு இருக்கிற தேவைகளுக்கு, நமக்கு இருக்கிற பிரச்சனைகளுக்கு பணம் என்பது பிரதானமாக இருந்துகிட்ருக்கு. அதனால் எல்லாருமே ஏதோ ஒரு மூலையில் உலகத்தில் இருந்துக்கிட்டு இந்த விஷயத்தில் லாட்ரியை பற்றி கேட்டுக்கிட்டே தான் இருக்கீங்க. அதனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எந்தெந்த ராசியில் பிறந்தவங்களுக்கெல்லாம் கிட்டத்தட்ட லாட்ரி டிக்கெட்னால் வருமானம் அல்லது அன்எக்ஸ்பெக்டட் மணி அப்படி கூட வச்சுக்குவோம், எதிர்பாராத பண வரவு. ஸோ இதையெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத காமனாக பார்க்குறோம். ஸோ இங்கே சொன்ன இந்த சொன்னக்கூடிய ராசியில் இருக்கிறவங்கெல்லாம் நம்ம ராசி இதில் இருக்குன்னு நினச்சி பெருசாக ஹாப்பியாக இருந்துடாதீங்க. அதனால் பெருசாக டிக்கெட் எதுவும் வாங்கிடாதீங்க, அதுக்கு பொறுப்பு இல்லை. இதில் விட்டு போனவங்களும் யாரும் பெருசாக கவலைப்படாதீங்க. நம்ம உழைச்சி ஒன்றும் இது பண்ணி வாங்கலை. எப்பயுமே இந்த உழைப்பு இல்லாத உழைப்பு இல்லாத கடின உழை உடல் உழைப்பு இல்லாத இது வருமானம். இது எத்தனை பேருக்கு சாத்தியங்கிறது கிடையாது. நம்ம இங்கே சொல்லக்கூடிய பலன் பொது பலன். உங்களுக்குன்னு தனிப்பட்ட ஒரு ஜாதகம் இருக்குது. உங்கள் ஜாதகத்தில் அந்த அதிர்ஷ்டம் சொல்லக்கூடிய லாட்ரி யோகம் இருந்தால் மட்டும்தான் லாட்ரியால் நீங்கள் பெரிய லெவலில் ஏர்ன் பண்ணுறதுக்கான வாய்ப்பு அல்லது பணம் கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் இருக்குது. இருந்தால் கூட எல்லாருடைய விருப்பத்துக்காக இங்கே நம்ம எந்தெந்த ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த வருஷம் பாசிபிலிட்டிஸ் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல இந்த வருஷத்தில் நமக்கு என்னென்ன கிரகங்கள் மேஜராக பயிற்சி இருக்குன்னு பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது இந்த வருஷத்தில் ஜூன் முதல் வாரத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் குரு பகவானுடைய பயிற்சி இருக்குது. குரு பகவான் பார்த்திங்கன்னா மிதுன ராசியிலேருந்து கடகராசிக்கு இந்த வருஷம் பயிற்சி ஆகிறார். அடுத்தபடியாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டிசம்பரில் கடைசியில் ஃபஸ்ட்டு வீக்கில் ராகு கேது பயிற்சி. ராகு பகவான் கும்பராசியில் இருக்கார், கேது பகவான் சிம்மராசியில் இருக்கார். இந்த வருஷம் முழுவதுமே மீன ராசியில் கோச்சாரத்தில் சனி பகவான் சஞ்சரிக்கிறாங்க. ஆக நான்கு முக்கியமான கிரகங்கள் குரு, சனி, ராகு, கேது. இவங்க சஞ்சரிக்கக்கூடிய சஞ்சாரம், இவங்க இருக்கக்கூடிய இடம், பார்க்கக்கூடிய பார்வை, இவங்க எந்தெந்த நட்சத்திரத்தின் வழியாகலாம் நமக்கு பலன் செய்ய போகிறாங்க, இதெல்லாம் கணக்கில் எடுத்துக்கிட்டு இந்த காலங்கள் எப்படி இருக்குங்கிறதையும் பார்க்குறோம். ஸோ சொல்லக்கூடிய காலங்களில் எந்த பீரியடில் உங்களுக்கு கிடைக்குங்கிறதையும், அது அது ஜூன் ஃபஸ்ட் வீக்குக்கு முன்னாடி பின்னாடி எப்படியெல்லாம் யாருக்கெல்லாம் அமையுங்கிறத பொது பலனாக இப்போ பார்க்குறோம். நீங்கள் ரிஷப ராசியில் பிறந்திருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வருஷத்தில் அதற்கான வாய்ப்புகள் ரொம்ப பிரகாசமாக இருக்குது. குறிப்பாக இந்த வருடம் முழுவதுமே நீங்கள் ஏதோ ஒரு விதத்தில் லாபத்தை அல்லது வருமானத்தை அல்லது அதிர்ஷ்டத்தை அடைவதற்கான ஒரு வாய்ப்பு ரிஷபராசியில் பிறந்த உங்களுக்கு நிறையவே இருந்துகிட்ருக்கு. அடுத்தபடியாக யாரெல்லாம் நீங்கள் சிம்ம ராசியில் பிறந்திருக்கீங்களோ உங்களுக்கும் இந்த லாட்ரி வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய உங்களுக்கு உண்டு. குறிப்பாக பார்த்திங்கன்னா நீங்கள் எந்த மாதிரியான காலகட்டங்களில் இந்த லாட்ரியால் உங்களுக்கு ஒரு அளவுக்கு வருமானம் இருக்குன்னா ஜூன் மாதத்துக்கு அப்புறமா உங்களுக்கு அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி நிறைய உங்களுக்கு இருக்குது. அடுத்தபடியாக நீங்கள் கன்னி ராசியில் பிறந்திருந்தீங்கன்னா உங்களுக்கு லாட்ரியால் நல்ல ஒரு வர வருமானங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு அல்லது லாட்ரி அடிப்பதற்கான சுச்சுவேஷன் இருந்துக்கிட்டே இருக்குது. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷம் முழுவதும் இருக்குது. குறிப்பாக ஜூன் ஃபஸ்ட் வீக் வரைக்கும் அதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிக அளவில் உங்களுக்கு இருப்பதற்கான சூழ்நிலைகள் கிரக ரீதியாக உண்டு. அடுத்தபடியாக நீங்கள் துலாம் ராசியில் பிறந்திருந்தீங்கன்னா உங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் பெரிய லெவலில் இருக்குது. ஸோ இந்த வருஷம் முழுவதுமே உங்களுக்கு லாட்ரி ஒரு நாள் ஒரு எதிர்பாராத தனவரவு, பொருள் வரவு உங்களுக்கு இருந்துகிட்டு இருக்குது. இதில் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை நீங்கள் பார்க்கணும். இந்த லாட்ரி டிக்கெட்டு நமக்கு இந்தந்த பீரியடில் வருதுங்கிறதுக்காக பெரிய லெவலில் நீங்கள் செலவு பண்ணியெல்லாம் வாங்காதீங்க. நல்லா தெரிஞ்சுங்க, அதிர்ஷ்டம் என்பது ஒரே ஒரு டிக்கெட்லேயே உங்களை தேடி வந்துடும். அதனால் நமக்கு தான் லாட்ரி டிக்கெட்டு யோகா இருக்குன்னு சொல்லியிருக்காங்கன்னு நினச்சிட்டு வருஷம் பூராமே நீங்கள் வாங்கக்கூடாதுங்கிறது தான் அந்தந்த பீரியடையும் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். அப்படி பார்க்கிற போது விருச்சிக ராசியில் நீங்கள் பிறந்திருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வருஷத்தில் அதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. இந்த வருஷம் முழுவதுமே உங்களுக்கு வாய்ப்புகள் நிறையா உண்டு. உங்களை பொறுத்த வரைக்கும் எதிர்பாராத அதிர்ஷ்டம் வர்றதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. அடுத்தபடியாக நீங்கள் தனுசு ராசியில் பிறந்திருந்தீங்கன்னா உங்களுக்கும் லாட்ரிக்கான வாய்ப்புகள் நிறையவே உண்டு. குறிப்பாக ஜூன் வரைக்கும் நல்லா ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலைகள் உங்களுக்கு லாட்ரியில் வருமானத்தை சம்பாதிப்பதற்கு, ஏர்னிங் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருந்துக்கிட்டே இருக்குது. அடுத்தபடியாக நீங்கள் மகர ராசியில் பிறந்திருந்தீங்கன்னா உங்களுக்கும் அதுக்கான வாய்ப்பு உண்டு. குறிப்பாக மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த ஜூன் வரைக்குமே அதுக்கான சந்தர்ப்ப சூழ்நிலைகள் நிறையா உங்களுக்கு இருக்குது. லாட்ரியால் ஏர்னிங் ஜூன் மாதத்துக்கு அப்புறமும் பெரிய லெவலில் இந்த வருஷம் முழுவதுமே ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் உங்களுக்கு அதிர்ஷ்டம் ஏதோ ஒரு விதத்தில் கதவை தட்டுவதற்கான ஒரு வாய்ப்பு நிறைய உண்டு. அடுத்தபடியாக நீங்கள் மீன ராசியில் பிறந்திருந்தீங்கன்னா உங்களுக்கும் ஏதோ ஒரு விதத்தில் இறையருள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இது எந்த காலகட்டங்களில் இருக்குது அப்படின்னா உங்களை பொறுத்த வரைக்கும் ஜூன் ஃபஸ்ட்டு வீக் வரைக்கும் உங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் நிறையா உண்டு. அதுக்கப்புறம் இல்லையானா அதுக்கப்புறமும் இருக்குது. அதுக்கப்புறம் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதெல்லாம் ரொம்ப கவனமாக பண்ணுங்க. ஸோ இங்கே வந்து நம்ம பன்னிரெண்டு ராசியில் கிட்டத்தட்ட ஒரு எட்டு ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட லாட்ரி யோகம் இருக்குது அப்படிங்கிறத சுருக்கமாக பார்த்தோம். இதில் விட்டு போனவங்களாம் யாரும் பெருசாக கவலைப்படாதீங்க. இதில் சொன்னவங்க யாரும் பெருசாக சந்தோஷப்படாதீங்க. நான் முதலே சொன்னதான், அதிர்ஷ்டங்கிறது ஒரு டிக்கெட்டில் விழுகிறது தான். ஸோ அதனால் கவனமாக இருங்க. அதை மட்டும் இல்லை, நான் இந்த சொன்ன ராசியில் இருக்கிறவங்களும் பெரிய லெவலில் நீங்கள் ஷேராக இருக்கட்டும், நான் முதலே சொல்லிட்டேன், அதிலெல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட்டெல்லாம் நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணுங்க, போதுமானது. உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் இதற்கான கிரக நிலைகள் வலுவாக இருந்தால் மட்டும்தான் இந்த லாட்ரிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமாகி உங்கள் கைக்கு பணமாக வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த ஒரு கான்செப்டை எப்பயுமே மறந்துடாதீங்க. ஏன்னா எங்கிட்ட அதிகமாக கேட்குறது இதுவும் குழந்தைய பற்றிய கேள்வி தான். அதனால தான் உங்களுக்கு திரும்ப திரும்ப இது விஷயத்தில் உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன். எப்பயுமே உழைப்பை நம்புங்க. அதிர்ஷ்டங்கிறது இறைவன் நமக்கு கொடுக்கறது. அந்த அதிர்ஷ்டம் நம்முடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் இருந்தால் மட்டும்தான் நமக்கு அதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். ஒருவேளை எனக்கு கண்டிப்பாக இந்த அதிர்ஷ்டம் கைகூடி வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் மெயினாக பண்ண வேண்டியது, நீங்கள் உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் சரி, உங்களை பொறுத்த வரைக்கும் ஞாயிற்றுக்கிழமை இறைவனை அதிகமாக வேண்டுங்க, சனிக்கிழமை சனி பகவானை வேண்டுங்க. இந்த ஞாயிறும் சனியும் உங்கள் வாழ்க்கையில் இந்த அதிர்ஷ்டத்தை ஏதோ ஒரு விதத்தில் கொடுப்பதற்கான ஒரு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. குறிப்பாக இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன். உங்களுக்கு அதிர்ஷ்டம் வரணும் அப்படின்னா நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளவு எனி நான்வெஜ் சாப்பிட்றத சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை அவாய்ட் பண்ணுறீங்களோ அன்றைக்கு ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு அதிர்ஷ்ட தேவதை கதவை தட்டுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதுதான் ரொம்ப எளிமையான பரிகாரம். ஸோ நீங்கள் சனி ஞாயிறு இறைவனை வழிபாடு பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, எவ்வளோக்கு எவ்வளவு இந்த நான்வெஜ் அவாய்ட் பண்ணுறீங்களோ உங்களுக்கு அதிர்ஷ்டம் உங்களை தேடி வரும். நன்றி, வணக்கம்.